நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த ஸ்டார் சீரியஸில் ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த லைஃப் சைக்கிளில் அது ஒவ்வொரு ஸ்டேஜிலும் எந்த மாதிரி இருக்கும், அந்த ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் முடிவு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு அந்த ஸ்டார் சீரீஸில் பார்த்துட்டு இருக்கோம். பட் நட்சத்திரங்களுடைய அந்த வாழ்நாளில் அதோடைய ஸ்டேஜ் அப்படிங்கிறது எப்படி மாறிட்டு இருக்கோ அதே மாதிரி பல வகையான நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சில வகைகளாக சயின்டிஸ்ட்டுங்க பிரித்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டார்ஸோடைய வகைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று தானே. அதுக்காக தான் ஸ்டார் சீரீஸோடைய Types of Stars அப்படிங்கிற இன்னொரு சீரீஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட பார்க்க போகிற ஒரு நட்சத்திர வகை தான் ஏ டைப் ஆஃப் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வகை நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை காட்டிலும் எவ்வளோ பெருசாக இருக்கும், அதோடைய தன்மைகள் என்ன, அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் எப்படி இருக்கும், இப்படி எல்லாத்தையுமே அக்கு வேறு ஆணி வேற பிரித்து பார்க்க போகிறோம். வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் செஞ்சிருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சூரியனில் பொதுவாக பல வகைகள் இருக்குது. அது ஓலேருந்து ஆரம்பித்து எம் டைப் வரைக்கும் இருக்குது. இதில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஏ டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உதாரணத்துக்கு ஒரு ஏ டைப் நட்சத்திரத்தையே எடுத்துப்போம். இரவு வானத்தில் நம்ம பிரகாசம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ஏ டைப் நட்சத்திரத்தில் ஒன்று தான் சீரியஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சீரியஸ் ஏ அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம். இந்த சீரியஸ் ஏ நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து எட்டு புள்ளி ஆறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. அவ்வளோ தொலைவில் இருந்து கூட அதோடைய பிரகாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால நம் பூமியில இருந்து இரவு வானத்தில் பார்க்கக்கூடிய பிரகாசமான நட்சத்திரமாக இந்த சீரியஸ் ஏ அப்படிங்கிற நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது கெனிஸ் மெஜர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்மீன் தொகுதியில தான் இருக்குது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த சீரியஸ் ஏ அப்படிங்கிற நட்சத்திரம் நம் சூரியன் மாதிரி ஒரே ஒரு நட்சத்திரத்தை கொண்ட ஒரு ஸ்டார் சிஸ்டம் இல்லை. இது ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம். அதாவது ஒரு நட்சத்திரத்தை இன்னொரு நட்சத்திரம் சுற்றி வரக்கூடியதை தான் பைனரி ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகை மாதிரியான ஒரு ஸ்டார் சிஸ்டத்தை சேர்ந்தது. அதனால தான் இதுக்கு சீரியஸ் ஏ அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதை சுற்றி வரக்கூடிய இன்னொரு நட்சத்திரத்துக்கு சீரியஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சீரியஸ் பி அப்படிங்கிறது சீரியஸ் ஏ மாதிரியான இதுவும் ஒரு ஏ டைப் ஆஃப் நட்சத்திரமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. இந்த சீரியஸ் பி அப்படிங்கிறது ஒரு ஒயிட் வாப் நட்சத்திரம். ஒயிட் வாப் நட்சத்திரம்னா என்ன அப்படிங்கிறத ஸ்டார் சீரிஸோடைய அந்த ஸ்டார் ஸ்டேஜுகளில் இருக்கக்கூடிய வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அந்த எபிசோடில் நம்ம வரும்போது பார்க்கலாம். இப்போ இந்த சீரியஸ் ஏ அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை ஏ டைப் ஆஃப் நட்சத்திரத்துக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டு அது சம்பந்தமான விஷயங்களை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு நட்சத்திரங்களுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது எதை அடிப்படையாக வச்சு கணிப்பாங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துக்குள்ள பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னா ஹைட்ரஜன் ஹீலியமை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹீலியம் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் நடக்கும். இந்த ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தில் எந்த மாதிரி நடக்குதோ அதை பொறுத்து அதோட ஆயுள் காலம் அப்படிங்கிறது அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கும். இப்போ நம்ம சூரியனை விட இந்த ஏ டைப் நட்சத்திரங்களுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் அதுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறது மிக விரைவாகவே நடந்து முடிஞ்சிடும். அதாவது ஹைட்ரஜன் ஹீலியமை ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த ஒரு விஷயம் விரைவாக நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதோடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம சூரியனுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது அந்த ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறது முற்றிலுமாக நிற்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் அடையக்கூடியதுக்கு நாள் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது அப்படின்னா பத்து பில்லியன் ஆண்டுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க இப்போதைக்கு கெஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே அந்த ஏ டைப் நட்சத்திரத்தோடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் ஒரு பில்லியன் ஆண்டுகள்லேயே அதோட ஆயுள் காலம் முடிஞ்சிடும். இதுக்கு முக்கிய காரணம் முதல்ல சொன்ன மாதிரி அந்த எல்லா நட்சத்திரங்களையும் நடக்கக்கூடிய அந்த ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறது இந்த ஏ வகை நட்சத்திரங்களில் மிக விரைவாகவே நடந்து முடிஞ்சிடும். அதோட எரிபொருள் வேகமாக தீர்றதுனால அதோட ஆயுள் காலமும் ரொம்ப குறுகிய அளவுலேயே இருக்குது. ஆயுள் காலத்தில் மட்டும் இந்த வகை நட்சத்திரங்கள் நம்ம சூரியனோட வேறுபாடு இல்லை, அதை தாண்டி அதோடைய சைஸ் அப்படிங்கிறதுலேயும் நம்ம சூரியனை விட வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம சூரியனோட சைஸை விட ஒரு ஏ டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறது இரண்டுலேருந்து மூன்று சதவீதம் பெருசாக இருக்கும். அதே நேரத்தில் அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம சூரியனை விட ரெண்டு மடங்கு அதிகம்னு சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் ஐயாயிரத்தி எழுநூறு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக நம்ம சொல்கிறோம். அதுவே ஏ டைப் நட்சத்திரத்தோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறு முதல் பத்தாயிரம் கெல்வின் அளவு வெப்பம் கொண்ட இந்த பிரபஞ்சத்தில் அந்த மாதிரியான ஏ டைப் நட்சத்திரங்களும் இருக்குது. பிரபஞ்சத்தில் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு வரும். அதுக்கான ஆன்சர் சயின்டிஸ்ட்டுங்க இதுவரைக்கும் இந்த விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுடைய கணிப்புப்படி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம மில்கிவே கேலக்சியை ஃபஸ்ட்டு உதாரணமாக எடுத்துக்கலாம். நம்ம பால்வெளி அண்டத்தில் மட்டும் நூறு முதல் நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் எல்லா வகை நட்சத்திரங்களையும் சேர்த்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க கெஸ் பண்ணுறாங்க. அதில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மீன்ஸ் ஐந்து முதல் பத்து மில்லியன் நட்சத்திரங்கள் தான் நம்மளுடைய மில்கிவே கேலக்சிலேயே இருக்குது. அதுவே நம்மளுடைய யூனிவர்ஸில் டோட்டலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அப்சர்வல் யூனிவர்ஸில் மட்டுமே ஒரு சில பில்லியன் நட்சத்திரங்கள் இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டமாக தான் இருக்கும். அதாவது இன்னொரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரம் சுற்றுற மாதிரியான ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டங்களாக தான் இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதா சயின்டிஸ்ட்டுங்க கருதுறாங்க. அதே மாதிரி உதாரணமாக தான் நம்ம எடுத்துக்கிட்டோம் இந்த சீரியஸ் ஏ அப்படிங்கிற நட்சத்திரமும் அதை சுற்றி வரக்கூடிய சீரியஸ் பி அப்படிங்கிற நட்சத்திரமும் ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டமாக இருக்குது. சரி, இது வரைக்கும் அதோடைய ஏ டைப் நட்சத்திரத்துடைய ஆயுள் காலமாக இருக்கட்டும், அதோடைய சைஸ் நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது அதோடைய டெம்பரேச்சராக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ அதோடைய லூமினாசிட்டி அப்படிங்கிற பிரைட்னஸ் அப்படிங்கிறதும் அதோடைய நிறம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் ரொம்ப பிரகாசமான நட்சத்திரங்களாக கருதப்படுது நம்மளுடைய பிரபஞ்சத்தில். சேம் அதே மாதிரி தான் இந்த சீரிஸ் ஏ அப்படிங்கிற நட்சத்திரமும் இரவு வானத்தில் பிரகாசமாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தில் மிக முக்கியமான ஒன்று இந்த சீரிஸ் ஏ அப்படிங்கிற நட்சத்திரம். இதோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, பொதுவாக எல்லா ஏ டைப் நட்சத்திரங்களுடைய பிரைட்னஸும் அதிகமாக இருக்கும். அது நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது பத்து முதல் நூறு மடங்கு நம்ம சூரியனுடைய பிரகாசத்தை விட அதிகமான பிரகாசத்தை கொண்டு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த ஏ டைப் நட்சத்திரம். ஸோ இந்த சீரியஸ் ஏவும் நம்ம சூரியனை விட அதிக பிரகாசம் கொண்ட நட்சத்திரம். இதன் காரணமாக தான் அது எட்டு புள்ளி ஆறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருந்தும் கூட இரவு வானத்தில் நம்மளால் தெல்ல தெளிவாக பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரகாசமாக இருக்குது. ஆனால் இது மட்டும்தான் நம்ம யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரகாசமான ஒரு நட்சத்திரமானு கேட்டால் இல்லவே இல்லை. சீரியஸ் ஏவை விட இன்னும் பிரகாசமான நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அப்படி சீரியஸ் ஏ அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை விட பிரகாசமான இன்னொரு நட்சத்திரம் எது அப்படிங்கிறத பற்றியும் அந்த நட்சத்திரத்தை தன்மைகளை பற்றியும் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ திரும்ப கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். பத்துல இருந்து நூறு மடங்கு சூரியனுடைய லூமினாசிட்டியை விட அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஏ டைப் நட்சத்திரங்களுடைய நிறம் அப்படிங்கிறதும் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் அல்லது நீல நிறத்தில், வெள்ளை கலந்த நீல நிறத்தில் தெரியும். இதற்கு காரணம் அதோடைய பிரகாசமான பிரைட்னஸ் தான். சரி, இவ்வளோ பிரகாசமாக இருக்கக்கூடிய ஏ டைப் நட்சத்திரங்களை சுற்றி எக்ஸோபிளானட்னு சொல்லப்படக்கூடிய வேற்று உலகங்கள் ஏதாச்சும் சுற்றி வர்ற மாதிரி இந்த இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் ஸ்டார் சிஸ்டங்கள் இருக்கா? அப்படிப்பட்ட கிரகங்களை ஏதாச்சும் ஒன்று சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்லை இந்த மாதிரியான நட்சத்திரத்தை சுற்றி கிரகங்கள் வள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால், இதுவரைக்கும் சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறது ஏ டைப் நட்சத்திரங்களை சுற்றியும் எக்ஸோ பிளானட்டுகள் இருக்கலாம் அப்படின்னு பிலீவ் பண்ணுறாங்க. அதுவும் இந்த மாதிரியான நட்சத்திரத்தை, பிரகாசமான நட்சத்திரத்தை ஒரு கிரகம் சுற்றி வருதுன்னா அந்த கிரகத்தில் இருக்கும்போது அந்த நட்சத்திரம் பார்க்கறதுக்கு இன்னும் பிரகாசமாக இருக்கும். அந்த வானமே முழுக்க முழுக்க அவ்வளோ வெள்ளை நிறத்தில் பிரகாசமாக தெரியுமா. இரவு நேரத்தில் கூட அதிக பிரகாசம் கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த இரவு வானம் கூட பிரகாசமாக வெளிச்சமாக தான் இருக்கும். இதை தாண்டி ஒரு கிரகம் இந்த மாதிரி நட்சத்திரம் சுற்றி வரும்போது அந்த கிரகத்தில் உயிர்கள் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அதிக யூவி ரேஸ் கதிர்களை வெளியிடக்கூடிய நட்சத்திரமாகவும் இந்த ஏ டைப் நட்சத்திரங்கள் இருக்கு. மேல்பரப்பு டெம்பரேச்சரும் நம்ம சூரியனை காட்டிலும் இரண்டு மடங்கு அதிகம் அப்படிங்கிறதுனால ஒரு கிரகம் இதை சுற்றி வரும்போது அந்த யூவி ரேஸ் கதிர்கள்னால அந்த கிரகத்தோடைய அந்த அட்மாஸ்பியர்னு சொல்லப்படக்கூடிய வளிமண்டலம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது பெரிதும் பாதிப்புக்குள்ளாக்கும். வெப்பம் காரணமாகவும் அதிகமாக அந்த கிரகம் சூடாகவே இருக்கும். ஸோ அங்கே உயிர்களும் வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏ டைப் நட்சத்திரங்களுடைய சைஸு, லூமினாசிட்டி இது மட்டும் பெருசு இல்லை, அதோடைய நிறை அப்படிங்கிறதும் பெருசு தான். நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது நம்ம சூரியனுடைய சோலார் மாஸ் அப்படிங்கிறது ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏ டைப் நட்சத்திரங்களுடைய அந்த சோலார் மாஸ் அப்படிங்கிறது இரண்டுலேருந்து மூன்று சூரியனுடைய அந்த சோலார் மாஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ நம்ம சூரியனுடைய அதிக மாஸ் கொண்ட ஒரு நட்சத்திரம் தான். இந்த டைப் நட்சத்திரங்களுடைய அந்த லைஃப் சைக்கிளை பற்றி ஷார்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சூரியன் மாதிரி ஆரம்பத்தில் ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் நிலையிலேயே இருக்கும். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய எரிபொருள் தீர்ந்ததுக்கப்புறமா ஒரு ரெட் ஜெயின் ஸ்டாராவோ அல்லது ப்ளூ ஜெயின் ஸ்டாராக மாற தொடங்கும். அதுக்கப்புறமா சூப்பர் நோவாவாக வெடிச்சு சிதறி ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக மாறும். நம்ம சூரியனும் அதே மாதிரி தான் ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக கடைசி ஸ்டேஜில் அது மாறும். ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். டைப்ஸ் ஆஃப் ஸ்டார் அப்படிங்கிற இந்த சீரிஸோட ஃபர்ஸ்ட் எபிசோடில் நம்ம ஏ டைப் நட்சத்திரத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து எந்த டைப் ஆஃப் ஸ்டாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் அந்த டைப் ஆஃப் ஸ்டாரோடைய நேமை கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் எந்த டைப் ஆஃப் கமெண்டை வந்து பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்குனா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.